ஹேர் ஃபாலுக்கு எவ்வளோ டிப்ஸ் கொடுத்தாலும் பத்தாது. இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு நாலு டிப் கொடுக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக இதையாவது ஃபாலோ பண்ணுங்க. என்றைக்குமே ஹேர் நம்ம சொரிஞ்சு பார்க்கும்போது இந்த நெயில்குள்ளே வந்துட்டு கொஞ்சம் பொடுகு சேர்றது, க்ரீஸியாக இருக்கிறது, இந்த மாதிரி விடாதீங்க. அப்படி வந்துச்சுனாலே டக்கு டக்குன்னு ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. ஒவ்வொருத்தவங்களோட முடிக்கும் ஒவ்வொரு மாதிரி. ஆல்வேஸ் ஸ்கேல்பை க்ளீனாக வச்சுக்கோங்க. ஹேர் ஃபால் வந்து நல்லாவே தவிர்க்கலாம். சப்ளிமெண்ட்ஸ்லாம் தயவு செஞ்சு எடுக்க வேண்டாம். உங்கள் தட்டில் வந்துட்டு ஒதுக்கி வைக்கிற கருவேப்பிலை, மிளகு இது எல்லாத்தையுமே எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிங்கனாலே பாதி முடி கொட்டுறது நின்றும். அண்ட் நமக்கு வந்துட்டு ஹேர் க்ரோத்தாக இருக்கட்டும், நெயில் க்ரோத்தாக இருக்கட்டும், ஒரு விஷயம் வந்துட்டு வளரணும் புதுசாக அப்படின்னாலே நம்ம உடம்புக்கு வந்துட்டு புரத சத்து ரொம்ப முக்கியம். ஸோ ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் கண்டிப்பாக எடுங்க. ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் அஃபோர்டபுளாக இல்லை, என்னால் வாங்க முடியாதுன்னா காலையில் வந்துட்டு பயிர் வகை எடுக்க ஆரம்பிங்க. அண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டிப் வந்துட்டு காலையில் ஒரு த்ரீ மினிட்ஸ், நைட் ஒரு த்ரீ மினிட்ஸ் வந்துட்டு கீழேருந்து தலையை சீவி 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 ஹேர் ஃபுல்லாக நல்லா கோம் பண்ணுறது. நீங்கள் இந்த கோம் பண்ணும்போது பிளட் சர்க்குலேஷன் சூப்பராக நம்மளோட ஸ்கேல்ப் பகுதிக்கு போகும். ஸோ இது எல்லாத்தையும் கன்சிஸ்டண்ட்டாக ஏதாவது ஒன்று அதை ஃபாலோ பண்ணுங்க. நிறைய தண்ணி குடிங்க.